Junga Kerala லாட்ரியில் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது தனலட்சுமி DL 26க்கு கெஸிங் தான் பார்க்க போகிறோம். நம்ம ஜுங்கா KL 3 PM like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. ஓகேங்களா? ஸோ நீங்கள் பார்த்துருக்கிறது ஜுங்கல் கேரளா லாட்ரி. ஓகேங்களா? JUNGA KERALA LOTTERY. சரி வாங்க கெஸ்ஸிங்க்கு போகலாம். ஸோ தனலட்சுமி DL 26 புதன்கிழமை. ஸோ நம்ம ஜுங்கா மூலிமா KL dear book பண்ணுற நண்பர்கள் 82 48 22 88 18 இந்த நம்பருக்கு KL booking பண்ணிக்கலாம். ஸோ KLுக்கான லாஸ்ட் டைம் 3 மணி, டியருக்கான லாஸ்ட் டைம் பார்த்திங்கன்னா 12:55, 5:55, 7:55. ஓகேங்களா? ஒரு சூப்பரான ஒரு நம்பிக்கையான நண்பர். ஸோ வின்னிங் அமௌண்ட் 8 PMக்கு மேலே. அதே மாதிரி நம்ம ஜுங்கா மூலியமாக போகக்கூடிய நண்பர்கள் ஜுங்கா கேரளா லாட்ரின்னு சொல்லி அவருக்கு நீங்கள் ட்ரை பண்ணிடுங்க. ஸோ அவர் உங்களுக்கு டீட்டெயில்ஸ் கொடுப்பாரு. ஸோ நல்லது நம்பிக்கையான நண்பர். ஸோ தொடர்ந்து நம்மளுடைய சப்போர்ட்டை அவருக்கு கொடுங்க. ஓகேங்களா? சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கெஸிங்க்கு போகலாம். ஸோ நேற்று நம்ம வந்து வீடியோ போட முடியல. ஸோ அதுக்கு முதல் நாள் போட்டிருந்தோம். ஓகேங்களா? 253 அன்றைக்கி ரிசல்ட். ஓகேங்களா? நாம் அன்றைக்கி வந்து 25 52 கொடுத்துருந்தோம். அதே மாதிரி ஆல் போர்ட்லேயும் சரி, இந்த இரட்டை நம்பர் ரெண்டுலேயுமே சரி, அன்றைக்கி நல்லது ஒரு சூப்பரான ஒரு வின்னிங் கிடச்சிது. ஸோ எத்தனை பேருக்கு வின்னிங் ஆச்சுன்னு தெரியல. ஸோ வின்னிங் ஆன நண்பர்களுக்கு எல்லா எல்லாத்துக்கும் நல்ல நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி ஆல் போர்ட்லேயும் சரி 5 நம்ம கொடுத்துருந்தோம். கன்ஃபார்மாக 500 செட்டு கூட நம்ம ப்ளே பண்ணலாம் அப்படிங்கிற கண்டிஷனில் நம்ம கொடுத்துருந்தோம். ஓகேங்களா? ஸோ அதுக்கான வெற்றியை தான் நம்ம வந்து பார்க்குறோம். சரி, ஆனால் நம்ம வந்து கொடுக்குற மெத்தேட் எல்லாம் ஓகே. ஸோ ஃபாலோ நம்பர் கொடுத்த கெஸ்ஸிங்கில் நம்மளுது இந்த டைம் ஏதோ ஒன்று அடிக்குமா அப்படின்னு பார்க்கும்போது 853 கொடுத்துருந்தோம். ஓகேங்களா? 853 கொடுத்துருந்தோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இன்றைக்கி 253 இதுலேயும் பிசி அடிச்சிருக்கு. ஓகேங்களா? அதே மாதிரி ஃபாலோ கொடுத்ததுலேயும் நம்ம பிசி கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? ஃபாலோ நம்பர் கொடுத்ததுலேயும் நம்ம பிசி கொடுத்துருக்கோம். ஸோ அதே மாதிரி இங்கேயும் ஏ போர்டில் 2. ஓகேங்களா? அதே மாதிரி சி போர்ட்லேயும் 0 அன்றைக்கி 880 அடித்த அன்றைக்கும் வந்துங்க பார்த்துக்குங்க. இங்கேயும் பியில் 8, சியில் 0. ஸோ இந்த மாதிரி ஒரு சில கெஸ்ஸிங்லாம் இருக்குது. அந்த மெத்தடை ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு தொடர்ந்து அந்த கெஸ்ஸிங் மெத்தடில் உங்களுக்கு பாஸ் அடிக்கலாம். ஓகேங்களா? அதேமாதிரி 77. ஓகேங்களா? 77 அன்றைக்கி 772 அடித்த அன்றைக்கி டபுள் சிங்கு பாஸ். ஓகேங்களா? 35 இன்னும் நமக்கு 57 வெயிட்டிங்கில் இருக்குது. அதேமாதிரி டபுள்ஸ் 55 இருக்குது. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன கெஸ்ஸிங் இதெல்லாம் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு தெரியும். ஸோ இது முழுக்க முழுக்க இது எல்லாமே ஃபாலோ. ஓகேங்களா? இந்த கெஸ்ஸிங் மெத்தடு பூராமே ஃபாலோ தான். ஸோ நம்மளுடைய ஃபாலோவர்ஸ்க்கு தெரியும். ஓகேங்களா? சரி வாங்க கெஸ்ஸிங்க்கு போகலாம்.
ஸோ இன்றைக்கி நம்ம எடுத்து வச்சுருக்கக்கூடிய நம்பரும் சரி, நம்மளுடைய பேட்டர்னும் சரி, 067 938. ஸோ 9க்கு 4, 3க்கு 8, 8க்கு 3. ஸோ 483. ஸோ இந்த மெத்தடில் இருக்குது. ஸோ அது இல்லாமல் நமக்கு வேறு கெஸ்ஸிங் மெத்தட் எதுன்னு வருமா, ஸோ நம்ம பேட்டர்னில் எதுன்னு கிடைக்குமா அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ நமக்கு இந்த 938 வந்ததுனால எனக்கு ஆல் போர்டில் 1 வருது அப்படின்னு தோணுது. ஓகேங்களா? 1 வரும்னு தோணுது. அதேமாரி சப்போர்ட்டுக்கு 6. ஸோ 1 வந்ததுனால சப்போர்ட்டுக்கு 6 வரும்னு தோணுது. ஸோ அப்போ நமக்கு 16 61. ஸோ அது கூட இந்த 8 கூட 5 இதை வந்தால் 56 65. ஸோ இது ஒரு கெஸ்ஸிங் மெத்தட் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இந்த சாப்டரில் நமக்கு போன வாரம் 067. அப்போ இந்த சைபருக்கு பாக்ஸ் இது போட்டால் 5 1 2 512. ஸோ இந்த 7க்கு 12 வராமல் வேறு ஏதோ ஒரு கெஸ்ஸிங் மெத்தேடு வந்தாலும் நமக்கு வந்து அதுக்கான கெஸ்ஸிங் கிடைக்கும். ஓகேங்களா? 512, 561, ஸோ 316, 465. ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன கெஸ்ஸிங் மட்டும்தான். ஸோ அதை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ தொடர்ந்து நம்மளுடைய சேனலுக்கு சப்போர்ட்டுங்களை கொடுங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஏ போர்டில் 6, பி போர்டில் 3க்கு 1, சி போர்டில் வந்து 8 வந்திருக்கு. ஸோ 2. ஸோ 612 வச்சுருக்கேன். ஸோ 612ஐயும் ஒரு கெஸ்ஸிங் பாக்ஸ் போட்டுங்க. ஓகேங்களா? ஸோ இதில் 86 12 0 512. ஸோ நம்மளோட கெஸ்ஸிங் பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் நல்லதொரு கெஸ்ஸிங்கோடு அடுத்த ஒரு பெஸ்ட்டு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.